அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. வீடு வாங்கும் விற்கும் ஒரு பரிவர்த்தனை நடக்கும் பொழுது உடன்படிக்கை பத்திரத்தை தயார் செய்ய வேண்டும். இதை வந்து வழக்கமாக யார் தயாரிப்பார்கள் என்றால் வழக்கறிஞர் கொண்டு தயாரிப்பார்கள். அடிக்கடி எழும்பும் கேள்வி, விற்பவர்கள் வந்து வேறு வழக்கறிஞரை நியமனம் பண்ண வேண்டுமா அல்லது வந்து வாங்குபவர்களுடைய வழக்கறிஞரை கொண்டே அந்த பரிவர்த்தனை பூர்த்தி செய்யலாமா? ஒரு பரிவர்த்தனை நடக்கும் பொழுது இரண்டுக்கு மேற்பட்ட தரப்பினர்கள் அங்கே செயல்படும் பொழுது, இப்ப இந்த விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா ஒரு வாங்குறவங்க இருக்காங்க, ஒரு விற்பவங்க இருக்காங்க, ரெண்டு தரப்பினர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஒரே ஒரு வழக்கறிஞர் மட்டும் அங்கு நியமனம் செய்யப்படுவது என்றால் அந்த வழக்கறிஞர் வந்து ஒரு தரப்பினருக்கு மட்டுமே அவர்கள் வந்து நியமனம் பண்ணப்பட வேண்டும். கருத்து வேறுபாடு என்ற ஒரு விஷயம் இருக்கு. Conflict of Interest என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இந்த Conflict of Interest இருப்பதனால் ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு தரப்பினருக்கு மட்டுமே அவர்கள் வந்து நியமனம் பண்ண முடியும். One lawyer can only act for one party, they cannot act for both parties because there is a conflict of interest. பொதுவாக என்னன்னா, விற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, வாங்குறவங்க லாயர் வச்சு செஞ்சிடலாம், காசு குறவா வரும், கட்டணம் குறவா வரும், எதுக்கு ரெண்டு லாயர் வைக்கணும், எனக்கு நான் இன்னொரு லாயர் வச்சுன்னா அவங்களுக்கு வேற காசு கட்டணம் கூட வரும் பேசுறவங்க இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது என்றால் உங்களுக்கு தனியாக ஒரு வழக்கறிஞர் இருந்தாங்கன்னா உங்களோட உரிமைகளை வந்து அது அவங்க பாதுகாப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க உங்களோட லாயர். அதே சமயத்துல வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு காலதாமதமோ இல்ல அபராதமோ ஏதாவது பிரச்சனை ஏற்படுது, அப்படி ஏற்படும் பொழுது ஒரே ஒரு வழக்கறிஞர் இருந்தாங்கன்னா வாங்குபவர்களோட வழக்கறிஞராக இருந்தால் சரிங்களா, அப்ப அவங்க அவங்களுக்கு தான் வாதாடுவாங்க. இப்ப விற்கிறீங்களா உங்களுக்கு வந்து சாதகமா பேச அங்க வந்து வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு சொந்தமாக வழக்கறிஞர் நீங்க வந்து நியமனம் பண்ணுவது மிக மிக உத்தமம். அப்படி இல்லையே உங்களுக்கு ரொம்ப வழக்கமான ஒரு வழக்கறிஞர், அடிக்கடி ரொம்ப நம்பிக்கையான வழக்கறிஞர், சரிங்களா? ஏற்கனவே ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே அவங்க தான் நீங்க வீடு வாங்கும் பொழுது அவங்க தான் நியமனம் பண்ணீங்க, இப்ப வீடு விற்கிறீங்க அவங்க தான் போய் பாக்குறீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஓன் ரிஸ்க் நீங்க அந்த ஒரு லாயரை வச்சு நீங்க செஞ்சிடலாம். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும், அந்த வழக்கறிஞர் வந்து வாங்குபவர்களுக்கு மட்டுமே வழக்கறிஞராக இருப்பார்கள், உங்களுக்கு வழக்கறிஞராக இருக்க வாய்ப்பே இல்லை. செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.